வணக்கம் தமிழ்நாடு. ஆவி பார்த்துருக்கீங்களான்னு கேட்குறாங்க ஃபேஸ்புக்கில். அவங்களும் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்கப்பா. ஃபேஸ்புக்கில் கேட்குறது ஃபேஸ்புக்லேயே போட வேண்டியதானே வீடியோ. அப்போ என் அனுபவத்தை கேட்டாங்க. இப்போ பேய் இருக்கா இல்லையா? பேயெலாம் இல்லைப்பா. நம்மளுக்குள்ளே இருக்கிறது என்னது? சோல், ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவோம். ஆத்மா தமிழில், ரைட்? ஆன்மா, whatever you people call on. அதை நான் 3 வாட்டி பார்த்துருக்கேன். 2 விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. ஆன்மா உங்கள் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் நல்ல ஆத்மாவாக இருந்தால் அது ஏதோ உங்களை பார்த்து சொல்ல வரும். அந்த சிக்னல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸ்டார்டிங்கில் பயம் வரும். பயந்து நான்லாம் தெரிச்சிட்டேன். <laughs> சொல்கிறேன் போக போக. ஃபஸ்ட்டு சம்பவமே பயங்கரமாக இருந்தது நமக்கு. ஓகே. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், நீங்கள் நல்ல ஆத்மாவாக இருந்தால் அது ஏதோ உங்ககிட்ட சொல்கிறதுக்காக அது ஒரு புகை மூட்டமாக தெரியும். அது புகை கிடையாது, அதே இடத்துல தான் நிற்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே. உங்ககிட்ட ஏதோ சிக்னல் கொடுக்கும், அதை மூவ் பண்ணோம் மூவ் பண்ணோம். என்னடா இருக்குன்னு அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நாய் செத்து கிடக்கும், இல்லை ஏதாச்சும் ஒரு பொண்ணு செத்து கிடக்கும், சம்திங் லைக் that. ரெண்டாவது, நீங்கள் டெரரான ஆத்மா, ஒரு மாதிரி பாதிக்கு பாதி தான் எல்லாம் இருக்கும். பாதி நல்லது, பாதி கெட்டது. அப்போது அது உங்களை வந்து பயமுறுத்தும். இந்த 2 விஷயம் தான். பயமுறுத்தலாம், நான் அதனால ஒன்றும் பண்ண முடியாது. பாடி இருந்தால் தான் அடிக்க முடியும். பாடி இல்லாமல் நீங்கள் புகை அடிச்சதுன்னா என்ன ஆகும்? ஏதோ புகை அடிக்குதுன்னு போயிடும். அதே மாதிரி அதுக்கு வெறுப்பு இருந்தாலும் அடிச்சிச்சுன்னா நம்ம மேலே படாது. ஆனால் அதோட திங்கிங் இருக்கும்ல, இவன் நாசமாக போகணும், அழியணும், அப்படி இப்படி அப்படி நிறைய இருக்கும். அதெல்லாம் நமக்கு சின்ன சின்னதாக நடக்கும். ஐ மீன், நமக்கு சம்மந்தப்பட்ட ஆத்மாவாக இருந்தால், நம்ம கூட வாழ்ந்ததோ இல்லை நமக்கு பிடிக்காம வாழ்ந்து செத்ததோ அதெல்லாம் இருக்கும். ஆனால் வெளி ஆத்மாலாம் உங்கள் கண்ணில் படும்போது அதுக்கு தெரியும், நமக்குள்ளே இருக்க சிக்னல்ஸ் தெரியும். நமக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல. சயின்டிஃபிக்லிலாம் போகவே விரும்பலை. ஏன்னா ஃபஸ்ட்டு சயின்டிஃபிக் பேசுனா ப்ரூஃபுக்கு தான் ப்ரூஃபு. மனுஷன் சரி, ஒரு எறும்பு பிறந்ததுக்கு ப்ரூஃப் காட்டுங்க, எப்படி வந்தது அந்த எறும்பு கேளுங்களேன், எவனுக்கும் தெரியாது. நான் எறும்புக்கே சொல்கிறேன், ஒரு கொசுக்கும் சொல்கிறேன், தெரியாது. அதனால ஆவினா ப்ரூஃப் காட்டு. அதுக்காக ஆவியை கூட்டின்னு ஃபோன் பண்ணி, மாமே ஆவி கமான் ப்ரூஃப் வேணுமா வந்து காட்டிட்டு போகணும். என்ன இது பேய் படமா? இது அனுபவம், இயற்கை, நிறைய விஷயம் இருக்குப்பா. பிரம்மாண்டமான விஷயம்லாம் இருக்குது. அட்லாண்டிக் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அண்டார்டிகா நிறைய இருக்குது. அண்டார்டிகாலாம் ஒன்று ரிசர்ச் பண்ணிக்கினே இருக்கிறான். இவனுக்கு கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் ரிசர்ச் ரிசர்ச். ஆனால் உண்மையை கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஸோ எங்கள் அனுபவத்தில் ஃபஸ்ட்டு பேய் நான் எங்கே பார்த்தேன்னா கொல்லிமலை. பேய் சாரி ஸ்பிரிட் சோலை பார்த்தது கொல்லிமலை. ஒரு வாட்டி போயிட்டுருக்கேன். நான் சோலோ ட்ராவலர், குரூப்லாம் சேர்த்து போக மாட்டேன். குரூப் சேர்த்துன்னு போகாதீங்க, சண்டை வலிச்சிடுறாங்க.
என் அனுபவத்தில் சொல்ல, தனியாக போங்க, ஆனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போங்க. காட்டு சைடெலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் போயிடாதீங்க. ஓகே, தெரிஞ்சுங்க. அங்கே கைடு இருந்தால் கைடை பிடிச்சிக்கிட்டு போங்க. ஸோ நான் பைக்கில் போயிட்டுருக்கும் போது ஒரு கொல்லிமலை, உங்களுக்கு தெரியும், 49 பின்ஸ், அதுதான் அதிகம் தமிழ்நாட்டில். I think so திருப்பதியோடு அதுதான் அதிகம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் அதுதான் டாப். ஓகே, போகும்போது ஒரு 14th 15th பின்னில் நான் கொஞ்சம் அப்போ சரக்கு அடிச்சுட்டு இருந்தேன். இப்போது விட்டாச்சு, அரைகுறையாக விட்டாச்சு. பட் அப்பப்போ அடிச்சு மாட்டிக்கிறேன் வீட்டில் அசிஷமாக, அது விட்டுருங்க. It's all in the game. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த 14வது பின்னில் அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சட் அது அது என்னடா லாரி, அதான் லோடெலாம் எடுத்துகிட்டு வர லாரி போயிட்டு இருந்தேன். நான் பார்த்தேன், அவர் ஹாய் அப்படின்னாங்க. ஹாய் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஓரமாக நிறுத்திக்கிட்டு அவங்களும் இறங்கி வந்தாங்க. லைட்டாக அவங்களும் சாப்பிட்டாங்க. யாரெல்லாம் சொல்ல மாட்டோம், போலீஸ் பிடிச்சிரும் டிரைவிங்லாம் பண்ணேன். ஓகே, அப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு ஒரு பாட்டி மாதிரி ஒரு 50-60 வயசில் இருக்கிறவங்க, எப்பா எனக்கு 30வது பின்னு போகணும்ப்பா, அங்கே விட்டுறியாப்பா, அங்கேருந்து நான் நடந்து போயிடுவேன்ப்பா, நீங்கள் எங்கே போகணும் பாட்டினா மேலே போகணும். சரி மேலேயே விட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்க கிளீனர் வந்து இல்லை இல்லை சந்தேகமாகுது, அவங்க சொன்னது இடத்துல நிறுத்திடலாம், அப்படி வேணால் காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஏற்றிக்கிட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்பிட்டாங்க. நான் அப்போ தான் இவங்க போயிட்ட பிறகு தான் நான் கிளம்புறேன். போகிறேன். அந்த பாட்டி 30வது பின்ல இறங்கிடுச்சு. நான் பார்க்குறேன். நான் க்ராஸ் பண்ணி போகும்போது அந்த பாட்டி நடந்து கரெக்டாக 42, மறக்கவே மாட்டேன், 42வது பின்னும் 41வது பின்லேயே கரெக்டாக அதே பாட்டியை நான் பார்க்குறேன். நடந்து வர பாட்டி எப்படி அங்கே வந்தது? நான் பைக்கில் வரேன், அவங்களாம் போயிட்டாங்க. எப்படி இருக்கும்? இப்பயே சிலுக்குது. ரெண்டாவது பேய் எங்கே பார்த்தோன்னா, திருப்பதி போயிட்டு வரும்போது ஹைவேஸில். ஹைவேஸ்லனால எப்போவுமே வந்து கோயில்னாலும் தனியாக போயிடுவேன். அந்த மாதிரி ஃபேமிலி பிக் எல்லாம் லேடிஸு தள்ள பிச்சதுங்க, விட்டுருங்க. ஸோ அங்கே போயிட்டு வரும்போது மரம் அங்கே நிறைய வரும்போது காடு சைடெலாம் இருக்கணும். அந்த மரத்தில் ஒரு அசைவு, அப்படியே வெள்ளையாக. நாங்கள் நின்று சிகரெட் பிடிக்கும். திருப்பதிலாம் கடந்து வந்துட்டோம்ப்பா, தப்பாக நினச்சிக்காங்க, சாமி கோயிலெல்லாம் அடிக்கூடாது, அச்சு மூஞ்செல்லாம் வச்சுருவாங்க, அங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டோம். அந்த மெயின் ரோடு என்ஹெச்சில் வரும்போது அங்கே காடு மாதிரி இருந்தது. அந்த அப்படியே வேவ்ஸ் அப்படியே பார்த்துனாலே ஆடுது எப்பயும் அப்படியே ஷாக்காகி என்னன்னு பார்த்தா அது அப்படியே வேவ்ஸாக மரத்து டு மரம் போயினே இருக்கு. அப்படியே நான் ஸ்லோவாக போய் பார்த்தா அடுத்த செகண்ட் அது நின்று, என்ன கண்ணு மூக்கு அப்படிலாம் இருக்காது, நின்றோம். யாரா அது அப்படின்னு நின்றோம். ஒரு ஒரு உருவம், அது புகையாக இருக்கும், நின்றோம். பார்த்தோன்னு ஜர்க்காயிட்டேன் நான். வண்டி எப்படியோ நான்லாம் ஃபாஸ்ட்டாக ஓட்டுற ஆளே கிடையாது. 110 120 ஸ்பீடில் ஓட்டி வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு ஒரு இடத்துல இருந்து திருப்பி ஒரு டீயை சாப்பிட்டேன். நான் பார்த்தது உண்மையா? இவங்க கிட்ட சொல்லாமல் டீ கடைக்காரங்க சார் இந்த மாதிரி சொன்னால் என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் சும்மா அது பகை சார், அப்படி சார். பட் அனுபவம் உள்ளவனுக்கு தான் தெரியும் உண்மை. ஸோ ஸ்பிரிட் இருக்குது. இனிமேல் யாராச்சும் சொன்னால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. ஆமீன். இன்ஷா அல்லாஹ்.